ஏய், ஏய், யாரும் சொல்லி விடக்கூடாது. வேகமா அடி. 17 செகண்ட், 20 செகண்ட், 20 செகண்ட், 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. அவுட், அவ்வளவுதான், நிப்பாட்டிக்க. 17 செகண்ட், 17 செகண்ட், 20, 20, 25, 10 செகண்ட் இருக்கு. இன்னும் 6 செகண்ட், 4, 3, 2, 1, ஸ்டாப்.
Super super.
பாட்டை போடுறான். Sound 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 sound, full sound வச்சுக்க. 10 செகண்ட்.
கூட்டு கூட்டு, நல்லா கூட்டு.
15. குப்பை போகல, குப்பை போகல, ஒரு குப்பை கூட இன்னும் போகல. குப்பை போற மாதிரி கூட்டு, கீழே குனிஞ்சு நல்லா கூட்டு. குப்பையெல்லாம் ஒரு குப்பை கூட போக மாட்டேங்குது. நல்லா கூட்டு. Time over. Songs. நல்லா கூட்டு. குனி, கீழே குனி, கீழே குனிஞ்சு கூட்டு. அங்கிட்டு, அப்படி, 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 அடி, கூட்டு, கூட்டு, கூட்டு. ஊர்ல எல்லாம் வீட்டுல எல்லாம் எப்படி கூட்டுற? கூட்டு, கூட்டு, வேகமா நல்லா கூட்டு, கூட்டு. 20 செகண்ட், இன்னும் 10 செகண்ட் இருக்கு. 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. ஆ, கூட்டு, கூட்டு. கீழே குனி, கீழே குனி, அங்கிட்டு. அப்படி குனிஞ்சு கூட்டு, நல்லா கூட்டு, கூட்டு. 10 செகண்ட். 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30. Time over.